இதுக்குள்ள பாம்பு மொத போனுச்சுமா. சிங்குச்சா சிங். எங்கம்மா போன?
செல்லை தூக்கி பிடிச்சிக்கிட்டே திரு தம்பி.
இதுக்குள்ள பாம்பு மொத போனுச்சுமா.
வெங்காயம் கிடக்குது.
பாம்பு தேலெல்லாம் கிடந்துச்சு.
அவன் அசோக்கு பண்ண வேலை எல்லாம் களைச்சி விட்டுட்டு போயிட்டேன்.
எப்போ எடுத்தது?
இந்த போ அந்த அழுத்து.
கீழே சரிஞ்சிட்டு வந்துட போதுமா.
அப்படி வை, ஒட்டி வை, ஒட்டி வை.
ஏம்மா, கீழே சரிஞ்சிட்டு வந்துட போகுது.
ஆ?
கீழே சரிஞ்சிட்டு வந்துட போகுது. அங்கே என்ன சைவமா அசைவமா கல்யாணம் மோர்? ஏம்மா, ஏம்மா பிரியாணியா?
ஆ.
ஏமோ ஏம்மா,
நாலு கால் பிரியாணி தானேம்மா இங்க?
ஆ?
பிரியாணி தானே, நாலு கால் பிரியாணி.
அன்னைக்கு பார்த்தேன், நல்ல பாம்பு குட்டி உள்ற போணுச்சு.
போனோம். தேவையில்லை, திங்கத்தான் போகிறோமா, செய்யத்தான் போகிறோம்.
அப்படியெல்லாம் இல்லை.
ஆ, திங்கிறதுக்கா? நீ அப்படிதான் போய் திங்கிறதுக்கு தான் போய்.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
கொண்டா.
Hard work is never fail. தோடு வச்சிருச்சாமா?
தோடு எத்த தம்பி தோடு வச்சிருச்சு.
எலி இருக்குமா ஏமா?
பெருசாலி ஓடிருச்சான்.
எப்போ?
அன்னைக்கே.
ம், அன்னைக்கெல்லாம் பார்த்தேன், ஒரு பாம்பு குட்டி இதுக்குள்ளே தான் போணுச்சு. பாம்பு குட்டி இதுக்குள்ளே தான் போணுச்சு.
குட்டி இதுக்குள்ளே போச்சா?
ஆ, பாம்பு குட்டி மொத.
ஆளு போகிற பாதையில் கிளச்சி விட்டு.
இப்போதான் நல்லா இருக்கு.
சக்கரை கிடக்கு.